இதுதான் திருவஞ்சி மலையோ?
திருவஞ்சி மலை அடிவாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள்.
பகவான்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
ஓ, இது அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆடாடாடாடாடா.
பகவான் அமர்ந்து விட்டார். சென்று வழிலாம் அல்லவா?
ஆகட்டுங்க.
புறப்படுவேன். பகவான் எப்பேற்பட்டவர் தெரியுமாடா? தங்க சக்காத கையா தரகபடியே துய்யா. தங்க சக்கரம் ஏற்ற கையா தரகபடியே துய்யா. அண்ணனாக பலராம சக்கரவர்த்திக்கும் தம்பியாக கோபால கண்ணன் இருவருக்கும் இந்த கருடனை கோடி வந்தனம்.
ஆசி ராசி ராசி ராசி.
டேய்,
ஐயா,
என்னாச்சு?
எனக்கு தான் தெரியும் வீட்டில் என்ன ஆச்சுன்னு என்ன பண்ணாங்களா?
டேய்,
ஓட்டியாடா கேட்டாங்க. டேய்,
ஆ, இல்லை காலையில் சாப்பாடு இல்லை, மதியம் தான் 12 மணிக்கு போட்டேன்னாரு.
அதை கேட்கலடா, அதை சொல்லுடா.
ஆ
இருவரும் முகத்தை பார்த்தால் அலர்ந்த செந்தாமரை கொப்பான ஒரு திருமுகம், அந்த மலர் முகமானது என்று வாடி வதங்கி காணப்படுகிறது.
ஆமாம், முகம் சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு ஒரு வாட்டாக இருக்குது.
வாட்டா வடங்குது டேய், வாட்டமாக முக வாட்டமாக இருக்கிறது.
ஆ அதான் அதான் சோறுதாக்குது. எங்க இருக்கிறார்கள்?
இவர் எப்பேற்பட்டவர்?
ஆ எப்பரு
பகவான் எப்பேற்பட்டவர்? மங்கள
எடுக்கலையா? எடுக்கலையா இல்லையா?
மார்பிலே மங்களலட்சுமி, லட்சுமி சமேதமாக
ஆமாங்க.
பெருமான் அவருடைய வாகனமாகப்பட்ட நான் வர வேண்டும் வர வேண்டும் என்று
ஆமா, எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
அது சீக்கிரமாக அழைத்தார்.
ஆமா,
வணக்கம் என்று.
மௌனமா இருக்கிறாங்களே.
அதான் ஒண்ணும் புரியல. ஏய், நீ எதனா பண்ணியா?
ஐயா, நான் எதுவும் இல்லைங்க, நான் ஒண்ணும் செய்யலையே.
எதுவும்? ஆனால் இருவரும் இருக்கக்கூடிய இடம் இது.
என்ன?
இவரோ வடமதுராபுரி வாசன்,
அவர் வடமதுராபுரி ஆளக்கூடியவர்.
இவரோ துவாரகாபுரி வாசன்.
ஆமாம், இருவரும் ஆமா, திருவஞ்சிமலை
ரெண்டு பேரும் அவங்கவுங்க நாட்டில் இல்லாம. இது என்ன இடம்? இந்த மலையடி வாரத்தில் அமர்ந்து ஒன்றுமையாக இணைந்து என்னை வர வைத்திருக்கிறார் என்றால் எதற்காக இங்க அவங்க வந்தாங்க?
அமர்ந்து என்ன விஷயம் தெரியலையாங்க,
வீட்டுல இருக்கிறவங்க நாட்டுல இருக்கிறவங்க இங்க எதுக்கு வந்தாங்க?
காரணம் தெரியலையே.
உனக்கு தெரியாதா? இவரையே கேட்போம் அல்லவா?
என்ன
இருவருமாய் மௌனம் சாதிக்க காரணம் என்ன? இந்த சிறிய ஆசீர்வாதம் கூறுங்கள்.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே. ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே. கருடா, வாழி வாழி, யாதொரு குறையில்லாமல் நீடூழியாக வாழ்ந்திருக்க வேண்டும் அப்பா.
சுவாமி, அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அழைத்த காரணம் என்னவென்று புரியவில்லையே.
நானும் என்னுடைய தமையனும் அயல் நாடுகளை சுற்றி வரும் நேரத்திலே இன்று சுக்கிரவாரம் முடிந்து நாளை சனிவாரம் இருக்கப் போகிறது.
ஆமாம், ஆஹா,
நாங்கள் இருவரும் புனிதமான ஜலத்தினால் நீராட வேண்டும். ஆகையால் நீ அதி துரிதமாக காசிவ நதிக்கு சென்று அந்த புனித ஜலத்தை கொண்டு வரணும்.
சென்று ஓஹோ, இதுதான் விஷயமா?
ஆமா,
சுக்கிரவாரம் முடிந்து
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை வந்து சனிக்கிழமை பிறந்து போச்சு.
ஆமா,
சனிக்கிழமையில நீராடுறது வழக்கம்.
இவங்க ஆடவர்கள், பொம்பளைங்க வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
இங்க வந்துட்டாங்க. ஆடவருக்கு இங்க வந்து விட்டார்கள். ஜலம் கிடைக்கல, குளிக்க ஜலம் கிடைக்கல.
ஆமாங்க, ஜலம் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல.
ஆகையால் குளிக்க வேண்டும், நீராட வேண்டும் என்று ஜலம் கொண்டு வரும்படி நமக்கு உத்தரவு.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. 12 மணிக்கெல்லாம் போய் இடம் பிடிச்சிடணும் லைன்ல.
எதுக்கு? என்ன ஜலம் கொண்டாரோம்?
ஜலம் பிடிக்க முடியாது, அப்புறம் பேஜாராயிடும்.
எந்த ஜலத்தை சொன்னா குடிகாரடா.
வெயில் ஆகி போகுதுங்க.
ஆமா,
காசு பண்ணதுக்கு போய் வரத்தால வெயிலுக்கு முன்னே கொண்டாந்து.
12 மணி தான் போகணும் அதுக்கு. ஏன் வெயில் முன்னாடி தர சொல்லித்தானா?
ஆ 10 மணி இருந்தது, அதே கொஞ்சம் 12 மணி வரல தாக்கு பிடிக்க முடியல. 200 ரூபா கொடுத்து வாங்க தாங்குது.
டேய் சி, அது கிடையாது.
வாத்தியார் ஒரு வாத்தியார் பையில கட்டிக்கு இது போகிற வேலைக்கு ஏத்துறேன் நான்.
யார் கேட்டார்கள்?
ஆ
அழகிய சுத்தமான தூய ஜலம் காசிபா நதியிலே
ஆ ஆமா ஆமா, அங்கதான் இருக்குது. ஆமா, மழையை துளைத்தால்.
மலையை குடைந்தால் பெருகற்று ஒரு ஊற்று, அதை பிடித்து கவனத்தில் பிடித்து கொண்டு வந்தால் இவங்க நீராடுவாங்க.
ஆமா, ஆ பிடித்து வந்து. ஆமா,
நீராடுதுன்னா இவங்களை கமண்ட ஜலத்துல அவங்க குளிக்க போறது கிடையாது.
ஆ ஆமா, தெளிச்சு வாங்க.
குளித்த பாவனைக்கு அதே தான். ஏன்னா இவங்க ஏமாந்து கொண்டு வந்துருப்பாருன்னு யோசிக்க போற. அப்புறம் குளிக்கிறதுக்கு எத்தனை பக்கெட் ஏத்தாதுன்னு கேட்க போறேன்.
ஆ ஆமா, நீயே சொல்லிட்டு விடு.
ஆம், சரி பகவானே, நீங்க சென்று பாருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
அப்படி ஆகட்டும்.
ஐயா,
எப்போது பகவான் சொல்லிவிட்டார் புனித ஜலம் கொண்டு வர வேண்டாம் என்று.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு அடியா வைத்து.
இப்போ செல்ல போகின்றேன்.
ஆமா, நான் நந்தே ஓடியாருங்க, நந்தே தப்பு தப்பு தப்புன்னு ஓடியாருவேன்.
நீ எப்படி போவ? எப்படி? <laughs> நீ அப்படிதான் ஓடுவே.
ஆமா, நீ எப்படி?
ஆனால் அந்த ஜலம் அளிக்க நான் எப்படி ஜலம் வருவேன்? ஆனால் கூடாதமல்ல நம்பிக்கூல
<laughs> ஐயா,
நீ நடந்து போறாள், நான் பறப்பனே.
ஆமா. ஓ மேல.
பறக்கும் போது எப்படி பறப்பேன்?
ஆமா. எப்படிங்க?
ஒரு முறை என் சிறகை அடித்து சென்றேனானால் நான் போற இடம், நான் எங்க போனமோ அது வரைக்கும் மறுமுறை சிறகை அடிக்காத வண்ணம் அப்படியே போய் நிற்கிற சாமர்த்தியம் நொடி வயதுல சென்று விடுவேன்.
அடித்தால் ஆமா ஆமா அப்படி போய் நிற்பீங்க. உங்க கையில இருக்குது. ஆமாங்க.
அப்படி சென்றாலும் எங்க போறேன்?
சென்றாலும் எங்கே? புனிதமான ஜலம் காசிமா நதி.
எங்க இருக்கிறது? இப்ப நம்ம காசிமா நதிக்கு செல்ல வேண்டும்.
எப்படி கொண்டாந்து வருவீங்க?
பறந்து பறந்து செல்ல போகின்றேன். அப்படி பறந்தாலும் நான் எப்படி அந்த தளத்தை எடுப்பேன்?
பறந்தாலும் அந்த மலையை எப்படி துளிப்பீங்க?
ஆம், அந்த
ஐயா, கையில இருக்குது.
உனக்கு கரம் இருக்கிறது, மலையை குடைந்து விடுவாய்.
ஆமா.
ஆனால் எனக்கோ சிறகு மட்டும்தான்.
இருக்கிறது.
இருந்தாலும் அந்த மலையை எப்படி குடைவேன் தெரியுமா?
மலையை எப்படி தொலைப்பாய்?
அழகு எனக்கூடிய மூக்கு, இந்த கூர்மையான மூக்கை குத்தி மலையை பிளந்து வருகிற ஜலத்தை விடுத்து கொண்டாந்து இல்ல எடுத்து வந்து பகவானுக்கு அளிக்க வேண்டும்.
மூக்கானது குத்தி பிளந்து கொண்டாந்து அத எடுத்து வந்து ஆமாங்க.
இப்போதே என் அழகினால் இந்த மலையை பேக்கின்றேன்.
ஆகட்டுங்க.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
எனங்கமோ பதறுதையோ.
ஐயோ
பங்கமோ வந்ததென்ன பாவி நான் என்ன செய்வேன்? பாவி நான் என்ன செய்வேன்? இறைவா, ஆடது பிளந்து மையே எனங்கமோ குன்றலாடே. பங்கமோ மடைந்து மேலே பாவி நான் தவிக்கலானே, பாவி நான் தவிக்கலானே, பாவி நான் தவிக்கலானே. கை நாடுங்கு கால் நாடுங்கு கனத்த மகிழ்ச்சி கொண்டே ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, கை நாடுங்கு கால் நாடுங்கு கனத்த மகிழ்ச்சி கொண்டே இறைவா.
உங்களுடைய வார்த்தை கேட்டு புனிதமான ஜலத்தை கொண்டு வரலாம் என்று ஆசையாக பறந்து ஓடி வந்த எனக்கு இந்த அவல நிலை ஏற்படும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை ஆண்டவா. உங்களுக்காக ஜலம் கொண்டு வர நான் செல்லும் போது காசிமாநதியிலே புனித ஜலத்தை கொண்டு வரலாம் என்று ஆசையாக ஓடி வந்த நான் என் அங்கமானது பழுதுபட்டு இந்த பாராக பூமியிலே விழுந்து தவிக்கின்றேனாகில் உனக்காக அல்லவா புனித ஜலத்தை கொண்டு வர வந்தேன். உனக்கான புனித ஜலத்தை குளிக்க வேண்டும் என்று என் அழகிலே மலையிலே மோதி துளைக்கும் போது என் அழகானது கிழிந்து விட்டது ஆண்டவா, கிழிந்து விட்டது. அங்கமோ பதாரினாதே அழகாடித்து வாடலானே. இறைவா, அது சீக்கிரமாக வந்து ஜலத்தை கொண்டு சென்று பகவான் நீராட ஜலம் கொண்டு செல்லலாம் என்று ஆசையாக ஓடி வந்தேன். என் அழகானது கிழந்து அகலத்திலே பகவானது பட்டு இந்த பாராக பூமியிலே வீழ்ந்து விட்டேன் ஆண்டவா. என் உடலெல்லாம் உதிரமானது பெருக்கோடி வருகின்றது. இது எல்லாம் கூட எனக்கு பெரிதல்ல. ஆனால் நீங்கள் இட்ட அந்த வேலையை செய்ய முடியாத பாவியாக விட்டேனே ஆண்டவா.
சபையாரிலே கருடதேவன் ஜலம் எடுக்கும் வேளையிலே அழகானது மூக்கானது கிழிந்து மூச்சாக இருக்கிற விதம் காண்க.
கருடன் உடன் சென்றவன் தானே?
ஆமாம்,
கருடன் எங்கே, ஜலம் எங்கே?
கருடனானவர் மேலே பறந்து சென்றாரு. அதை பார்த்துக்கிட்டே ஓடுங்க. ஒத்த காலத்துல போய் வந்திருப்பேன்.
ஒத்த கிணறா? டேய், கருடனை பார்க்கவில்லையா?
இருக்குதுங்க, பாதி வழியே திரும்பி வந்துட்டேன்.
கருடன் காணவில்லை.
ஆமாங்க.
நாழிகை ஆகிறது.
ஆமாம்,
புனித ஜலத்தினால் நீராட வேண்டும்.
வேண்டும்.
என்ன செய்வது?
தம்பி கோபாலா,
அவனை காணோம் தர்மமாயிருக்குமாறு வேதனை வர செய்யாதே.
கோபாலா,
நீராட வேண்டும் என்று கருடனை அனுப்பினோம் ஜலம் கொண்டு வர.
இன்னும் புற வரவில்லையே.
சென்றவன் இதுவரையிலும் காணவில்லை.
வரவில்லை.
அன்னவனுக்கு என்ன ஆபத்து விளைந்ததோ அதுவும் தெரியவில்லை.
அதுவும் நமக்கு புரியாது.
நாழிகையாகிறது, நீராட வேண்டும். ஆகையால் அனுதினமும் நான் சமிக்கக்கூடிய ஆதிசேடனை அழைத்து அன்னவனை அனுப்பினால்
கருடன் சென்ற இடம் எது என்று பார்த்து விட்டு வருவார்,
அவராவது கொண்டு வருவார்.
அன்னவனாயும் கொண்டு வருவான்.
ஜலம் கொண்டு வருவார்.
டேய், சீக்கிரமாக சென்று ஆதிசேடனை நாங்கள் அழைத்தோம் என்று சீக்கிரம் சென்று.
ஐயா சென்று. ஆமாங்க, அப்படியாகட்டும் ஐயா.